அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நாம் பார்க்க போகின்ற நாயன்மார் சேரமான் நாயன்மார். சேரமான் என்றால் சேர நாடு. அதற்கு சுந்தரர் எவ்வாறு அழைக்கின்றார் என்றால், கார்கொண்ட வெற்றி அடைந்த கழறிற்றறிவார் நாயனார் அப்படிங்கிற பெயர். சேரமானுக்கு இன்னொரு பெயர் கழறிற்றறிவார் நாயனார். ஏன் அந்த கழற்றிருங்கிறது பின்னால பார்ப்போம். ரெண்டு பேர் இருக்கு அவருக்கு. சேர நாடில் திருவஞ்சை களம் என்கிறது அவருடைய ஊர். கொடுங்கோளூர் என்கிறது தான் இந்த சேர மரபில் வந்தவர்கள். இப்போ சேர நாடு கொடுங்கோளூர் பகுதி, அங்கிருக்கின்ற ஒரு சிவபெருமானுடைய ஸ்தலம்தான் திருவஞ்சை களம். அழகான ஒரு மலைநாடு சேர நாடு என்றார். அங்கே சேர மன்னர்கள் எல்லாம் வழி வழியாக சிவபெருமானை வணங்கி வருகிறார்கள். அந்த சூழலில் ஒரு அரசர் சிவபெருமானையே வணங்கி தன் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு அர்ப்பணித்துக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அரச பதவி வேண்டாம் என்று துறந்து அவர் அவர் அந்த பதவியிட்டு சென்று விட்டார். அதற்கு அடுத்ததாக அந்த நாட்டை யார் ஆட்சி செய்வது என்று பார்க்கின்ற பொழுது இந்த சேரமான் மன்னனை அழைக்கிறார்கள். இவரும் அரச பரம்பரை தான். இவரும் அந்த மன்னர் பதவியில் ஆட்சி செய்து வேண்டாம் என்று வந்தவர். அந்த ஊர் மக்கள் எல்லாம் சொன்னார்கள், மன்னா, இதற்கு மேல் ஆட்சி செய்வதற்கு இந்த நாட்டில் யாரும் இல்லை, உங்களைப் போல் நல்லவர்களைப் போல். அதனால் மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், இழந்த அந்த பதவியை மீண்டும் நீங்கள் பெற வேண்டும். நீங்கள் வந்தால்தான் இந்த நாடு சிறப்பாக இருக்கும், நாட்டு மக்கள் எல்லாம் உங்களையே விரும்புகிறார்கள் என்று சொன்ன காரணத்தினால் மீண்டும் மக்களுடைய அன்பிற்கு இணங்க மீண்டும் ஆட்சிக்கு வருகிறார் சேரமான் மன்னன். வந்த மன்னன் சிறு வயதிலிருந்தே அவர் அந்த அரசர் பதவியை ஏற்கும் முன்னையே ஒவ்வொரு நாளும் விடியற்காலில் எழுந்து நீராடி விட்டு அங்கிருக்கின்ற பூக்களை எல்லாம் பறித்து வந்து இறைவனுக்கு முதலில் அபிஷேகம் செய்து பூக்களால் அர்ச்சனை செய்து பாமாலை பாடி இறைவனையே வணங்கிக் கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய சிந்தனை காலை முதல் மாலை வரை, இரவு தூங்குகின்ற வரையும் அவருடைய சிந்தனை சிவ சிந்தனையாகவே இருந்தது. என் தலைமேல் அந்த இறைவனை வைத்து வணங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தான் அவருடைய நமச்சிவாய் என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருந்தார். ஒவ்வொரு நாளும் அவருடைய பக்தி அதிகமாகிவிட்டது.
ஊர் மக்கள் எல்லாம் அரசனாக இருந்தாலும் அதே சிவபக்தி தான், சாதாரண மனிதனாக இருக்கின்ற பொழுது அதே பக்தி தான், அவர் மாறவே இல்லை. நாம் தான் பணம் காசு வருகின்ற பொழுது மக்களை மறந்து செல்கின்றோம். நான் என்ற ஆணவம் கர்வம் பிறக்கின்றது. அவர் அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் கூட இறை சிந்தனையிலிருந்து அவர் மாறவே இல்லை. அப்படிப்பட்ட இந்த சேரமான் மன்னன் யார் மேல் அன்பு என்று கேட்டால், மனிதர் மனிதர் மேல் அன்பு கொள்வது அது இயல்பு. ஆனால் சிவபெருமானிடம் ஒரு வரம் வாங்கினார். இப்படிப்பட்ட ஒரு அசீரரி வாக்கு, பெருமானே, நான் மனிதர்களை ஆட்சி நடத்தி அவர்களுக்கு வேண்டிய நல்லது செய்கின்றேன், ஆனால் எனக்கு ஒரு வரம் வேண்டும். உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் எத்தனை இருக்கின்றதோ, பறவைகள், வின விலங்குகள், மற்ற உயிரினங்கள் எல்லாம், அந்த உயிரினங்கள் எல்லாம் பேசக்கூடிய சத்தத்தை நான் அறிய வேண்டும். இது புதுமையாக இருக்கின்றது. மனிதர்கள் பேசுவதல்ல, மற்ற ஜீவராசிகள் எல்லாம் எது பேசுகின்றதோ, ஒரு பறவையோ ஒரு விலங்கோ பேசுகின்ற பொழுது அதனுடைய தன்மையை நாம் விலங்கு பேசுமா என்று கேட்கின்றோம். ஆனால் பேசுகின்றது, அதற்குள் பேசுகின்றது, அது நினைக்கின்றது. அது எது நினைக்கின்றதோ அதுக்கு தண்ணீர் வேண்டுமா, உணவு வேண்டுமா, அந்த பறவைகளுக்கு இரை வேண்டுமா என்பது எனக்கு தெரிய வேண்டும். அந்த வரத்தை நீங்கள் தர வேண்டும். அதனால் எதுனா பிற உயிரினங்களினுடைய உள்ளங்களையும் அறிந்து கொள்கின்ற தன்மையை எனக்கு தர வேண்டும். அதுதான் கழற்றி அறிவார். கழற்றி என்றால் பிற உயிர்கள். அப்ப கழற்றி அறிவார் என்றால் பிற உயிரினங்களுடைய தன்மைகளை அறிந்து கொள்கின்ற காரணத்தினால் அவருக்கு பேர் எது? கழற்றி அறிவார் நாயன்மார் பேர் வச்சுட்டாங்க. சேரமான் நாயன்மார் தான் கழற்றி என்ற பிற உயிரினங்கள். அந்த உயிரினங்களுடைய தன்மையை அறிந்து கொள்கின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட ஒரு பேர் சிவபெருமான் வணங்கினார். அந்த திருவஞ்சை குளம் ஒவ்வொரு நாளும் சிவஸ்தலமானது. வருகின்ற மக்கள் எல்லாம் என்ன பூஜை, அவருடைய அந்த அர்ப்பணிப்பு எப்படி, ஒவ்வொரு நாளும் அந்த கோயிலை சுத்தப்படுத்தி வருகின்ற மக்களுக்கெல்லாம் எது செய்ய வேண்டுமோ சிறப்பான அந்த பஜனை பாடல்களுடன் இறைவனை துதி செய்து பாடிக்கொண்டே இருந்தார். இதில் அவருக்கு இறைவனுடைய அருள் இருக்கின்றது. அப்பொழுது இவர் மீண்டும் அரச பதவி ஏற்றார் அல்லவா? இப்பொழுது ஒரு யானையின் மேல் அமர்ந்து கொண்டு ஊர்வலம் வருகின்றார். நாடு நகரத்தை எல்லாம் சுற்றி பார்க்க வேண்டும். அந்த யானையின் மீது அமர்ந்து கொண்டு வருகின்ற பொழுது தூரத்தில் ஒரு வண்ணான், சலவை தொழிலாளி, அவன் துணியெல்லாம் துவைத்துக் கொண்டு அவன் ஆற்றங்கரையிலிருந்து அந்த ஊரை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றான். வருகின்ற வழியிலே யானை மேல் அமர்ந்து கொண்ட இந்த அரசர் சேரமான் நாயனார் யாரை பார்க்கின்றார்? அந்த வண்ணானை பார்க்கின்றான். அந்த வண்ணான் எப்படி இருக்கின்றான் என்றால், அவன் சலவை செய்து வருகின்றான் என்றால் தலையில் ஒரு கூடை வைத்திருக்கின்றான். அவன் துவைத்த துணியெல்லாம் அங்கே போட்டு வைத்து அதை காய் போடுவதற்காக கொண்டு வந்திருக்கின்றான். அவன் ஆற்றங்கரையிலிருந்து வருகின்ற பொழுது அப்படியே வந்த காரணத்தினால் அந்த மண் எப்படி மண் என்றால் உவர் மண்ணுன்னு சொல்லுவாங்க. உவர் மண் என்றால் அது எதை போல் என்றால் திருநீர் போலவே இருக்கும். திருநீரில் தண்ணியை ஊற்றி அது குழைத்தால் எப்படி இருக்கும், அதே போல அந்த மண் வந்து உவர்ந்திருக்கின்றது. பார்ப்பதற்கு திருநீர் போல இருக்கின்றது, விபூதி போலவே இருக்கின்றது. இவர் தலையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே தலையிலிருந்து அந்த பகுதியெல்லாம் அந்த தண்ணீரானது கீழே வர அது உடல் முழுவதும் திருநீருடைய அந்த நீர் பூசுவதை போல அங்கே உடம்பு முழுவதும் அது பரவி இருந்தது. இதை யானை மேல் இருந்து பார்க்கின்றார். பார்க்கின்ற பொழுது திருநீர் பூசினால் உடம்பு எப்படி இருக்குமோ அதே போல காட்சியளித்த காரணத்தினால் யானையிலிருந்து கீழே இறங்கி அந்த வண்ணானுடைய காலில் போய் விழுந்தார். வண்ணானுக்கு பயம். ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசர் என்னுடைய காலில் வந்து விழுகிறாரு. அரசே, சேர மன்னனே, நீங்கள் கடவுளுக்கு நிகரானவர், என்னுடைய காலில் விபூதி அணிந்த திருநீர் அணிந்த நான் யாரை பார்த்தாலும் சிவனாகவே பார்க்கின்றேன். அவர் சொல்றார், இது திருநீர் இல்லை, இது உவர் மண். அந்த மண்ணினுடைய அந்த நீர் பட்டு உடல் முழுவதும் வெள்ளை நிறமாகிவிட்டது. நான் திருநீர் அணியவில்லை என்றார். என் கண்ணுக்கு அது திருநீர் தான். எங்கெல்லாம் உடம்பில் வந்து அந்த வெள்ளை நிறம் இருக்கின்றதோ, நெற்றியில் மட்டுமல்ல உன்னுடைய உடல் முழுவதும் அவ்வாறு இருக்கின்றது. அதனால் நான் திருநீரை யார் அணிந்திருக்கின்றார்களோ சிறு வயதிலிருந்தே அவர்களெல்லாம் யாரை போல் பார்க்கின்றேன்? அந்த சிவபெருமானை போலவே பார்க்கின்றேன். சிவனடியார் தான். அரசே, என்னுடைய காலில் விழுவதா? அவரு அப்படியே நடுங்கி திரும்பி, மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள். மன்னிப்பதில்லை, நான் இறைவனை பார்த்து விட்டேன். உன்னுடைய கோலத்தில் இறைவனை பார்த்து விட்டேன். காசோ பணமோ அங்கே எதுவுமே தெரியல. காண்பதெல்லாம் சிவமயம். எங்கே பூக்கள் தெரிகின்றதோ அர்ச்சனை, மரம் செடி கொடிகள் இருக்கின்றதோ அது வந்து பல பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும். நீர் எனக்கு கடவுள் போன்றென்று அந்த வண்ணானை வணங்கிவிட்டு மீண்டும் திருவஞ்சை களம் வருகின்றார். அந்த சூழலிலே ஒவ்வொரு நாளும் பூஜை செய்கின்ற பொழுது ஆழ்ந்த பக்தி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சம் நீ இமைப்பொழுதும் என் நெஞ்சம் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி அண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னைப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இருளி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் வழிக. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி சொல்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் அந்த பூஜைக்கு யார் வருவார் என்றால் சிவபெருமான் வருவார்.
எங்கே இருக்கின்ற சிவபெருமான்? தில்லையில் இருக்கின்ற நடராச பெருமான், சிதம்பரத்தில் இருக்கின்ற அந்த நடராச பெருமான் நடனம் ஆடுவாராம். அந்த நடனம் ஆடுகின்ற பொழுது அவருடைய சலங்கை ஒலி, காலில் அணியப்பட்ட அந்த சலங்கை, அதனுடைய ஒலி கேட்குமா? அந்த ஜல் ஜல் ஜல்லுங்கிற அந்த ஒலி இவருடைய காது கேட்குமா பூஜை செய்கின்ற பொழுது? ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் கூட தவறாம ஒரு பூஜை செய்கின்ற பொழுது அந்த நடராச பெருமானுடைய அந்த காலினுடைய சலங்கை ஒலியானது இவருக்கு கேட்குமா? இன்று நெடுநேரம் ஆகிவிட்டது, இந்த சலங்கை ஒலி கேட்கவில்லை. சரியான நேரத்தில் தான் பூஜை செய்கின்றார். ஏன் இன்று அந்த ஒலி இன்று கேட்கவில்லை என்று பார்த்து சிறிது நேரம் தனக்குள்ளே தவறான பூஜை செய்து விட்டோமோ, நம்மை அறியாமல் நாம் ஏதோ பாவக்காரியம் செய்து விட்டோமோ, இன்று மட்டும் ஏன் கேட்கவில்லை என்று கேட்டு மனம் வருந்தி இதற்கு மேல் வாழக்கூடாது, இத்தனை நாளும் என்னுடைய பூஜையில் வந்த சிவபெருமான் இன்று வரவில்லை, அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானுக்கு நான் ஏதோ தவறு செய்து இழந்திருக்க வேண்டும், அதனால் வாழக்கூடாது என்று அவன் உடைவாளை எடுத்து தன்னுடைய கழுத்தை அறிய நிற்கின்றான். சரியான நேரத்தில் சிவபெருமான், சேரமான் நாயனாரே நான் வந்துட்டேன். கோபத்துல கேட்கிறாரு, சாதாரண கேட்கிற மாதிரி, இவ்வளவு நேரம் எங்க போனீங்க, இவ்வளவு நேரம் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், எல்லா நேரத்துக்கும் சரியான நேரத்துக்கு வரீங்களே, இன்னைக்கு ஏன் வரல அப்படின்னு கேட்கிறாரு. அப்படியாப்பா, இந்த சுந்தரர் இருக்கார் இல்லையா, நம்பி ஆரூரான் என்னுடைய தோழர், சுந்தரர் வந்து என்னுடைய தோழர். அந்த நம்பி ஆரூரார் ஒரு பதிகம் பாடினார். அந்த இசையில் நாம் மயங்கி சுந்தர தெலுங்கினில் பாட்டி இசைத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தமிழ் தான் அந்த இடத்துல தெலுங்கு அந்த தமிழ், அந்த தமிழில் அவர் பாடுகின்ற பொழுது அதில் மறந்து ஒரு கணம் அவருடைய நிலைக்கு போய்விட்டேன், அதனால் உன்னை பார்க்க நான் வரவில்லை. அப்படி என்றால் சுந்தரர் ஒரு நண்பரா? ஆம், அவருடைய நண்பர். திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், நாலு பேர் தான் தேவாரம் பாடியவர்கள். அதில் மாணிக்க வாசகர் திருவாசகம் பாடினார். சுந்தரர் உன்னுடைய நண்பரா அப்படின்னு நான் பார்க்கணுமே, இத்தனை நாள் எனக்கு காமிக்காம இருக்கீங்க, அவர் யாருன்னு தெரியாம இருக்கு எனக்கு. சுந்தரர் நான் பார்க்கணும், உங்களுக்கு தோழர்னா எனக்கு தோழர் தானே, நீங்க என்னுடைய பூஜையில வரணும்னா நானும் அவரை பார்க்கணும் இல்லையா? சுந்தரரை பார்த்தே ஆக வேண்டும். இப்பொழுது அவருக்கு தெரியும், சேர நாட்டிலிருந்து திருவஞ்சை களத்திலிருந்து கிளம்பி வர்றாரு, நேர தில்லைக்கு வர்றாரு. சிதம்பரநாதரை வணங்கிவிட்டு அவருடைய நடனத்தை பார்த்துவிட்டு, எப்பொழுதும் என்னுடைய பூஜையில் பார்க்கின்றேன், இப்பொழுது நேரடியாக இந்த சுந்தரரை அந்த நம்பியாரூரரை நான் பார்க்க வந்துள்ளேன். இப்பொழுது உம்மை வணங்கிவிட்டு, நடராச பெருமானை வணங்கிவிட்டு நான் சுந்தரரை பார்க்க போகின்றேன் என்று அவர் பார்த்த வண்ணம் நடராச பெருமான் நடனமாடுகின்றார். கீழே அமர்ந்து கொண்டு தியானம் செய்கின்றார். அவருடைய சலங்கை ஒலி கேட்கின்றது. ஆடிய பின்னால், மனதிற்குள் நினைத்த பின்னால் இறைவனை வணங்கிவிட்டு நேராக சுந்தரரை பார்க்க அந்த தில்லையிலிருந்து பக்கத்தில் திருவாரூர் போனார். இருந்தது சேரநாடு, இப்ப வந்தது சோழ நாடு. திருவாரூர்ங்கிறது சோழ நாடு. சோழ நாடுக்கு போய் எங்கே சுந்தரர் இருக்காரு போய் பார்த்துட்டு சொல்றாரு, சுந்தரரே உங்களை பார்க்க வந்திருக்கேன், நீங்க அந்த சிவபெருமானுடைய தோழராமே. அப்படியெல்லாம் நான் ஒன்றும் இல்லையே. இல்லை, அவர் எனக்கு சொன்னார். ஏன் வரலன்னு கேட்குறப்போ உங்களுடைய இசையில மயங்கிட்டாராமா, அதனாலதான் வரலையாமா. அவரை மயக்கக்கூடிய அளவுக்கு உங்க இசை இருக்கு அப்படின்னா, உங்களுடைய பாடல் இருக்குன்னா, கடவுளையே மயக்கக்கூடியவர் என்ன எவ்வளோ பெரிய ஆளையா நீ, உன்னுடைய பாதத்துக்கு நான் சரணம் அப்படின்னு சொல்லி கீழே விழுந்தார். அவரு, நீங்க அரசர், நான் சாதாரணமானவர். நான் அரசராக இருப்பதை விட உன்னுடைய காலடியில் விழுவதுதான் எனக்கு பாக்கியமா இருக்கின்றது. சரி, இப்பொழுது என்ன வேண்டும்? நீங்கள் என்னுடைய சேர நாட்டுக்கு வர வேண்டும், திருவஞ்சை களத்துக்கு நீங்கள் வர வேண்டும். அங்கே சிவபெருமான் இருக்கின்றார். அவருடைய அன்பிற்கு இணங்க அங்கிருந்த நம்பியாரூரார் மெதுவாக இறைவனை வணங்கிவிட்டு இங்கே திருவஞ்சைக்களம் சேர நாட்டுக்கு வருகிறார். வந்து கொஞ்ச நாள் அங்கே தங்கின பின்னால என்ன அற்புதமாக வச்சிருக்கேன் அந்த கோயிலில், ஊர் மக்கள் எல்லாம் எவ்வளோ பக்தியாக இருக்காங்க. நீங்கள் அரச பதவியே வேண்டான்னு துறந்து போனவங்க, மக்கள் தான் வாங்கன்னு கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் இவ்வளவு காட்சி சிறப்பாக இருக்கு, எனக்கு இந்த திருவஞ்சை களத்தில் இருக்கின்ற சிவபெருமான் பற்றுதலாக இருக்கு அப்படின்னு கொஞ்ச நாள் அங்கேயே இருந்துட்டார். அப்புறம் இதுக்கு மேலே சேரமானே நான் திருவாரூருக்கு போகிறேன் அப்படின்னு போகும்போது சுந்தரருக்கு வேண்டிய பொருளெல்லாம் கொடுத்து அனுப்புகிறார். எங்கேயும் போக வேண்டாம், அரசன் அன்பாக தருகின்றேன், அடியார் தருகின்றேன், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லி அந்த பொருளெல்லாம் கொடுத்த பின்னால சுந்தரர் எடுத்துட்டு திருவாரூர் போயிட்டார். திருவாரூர் போன உடனே அங்கே ஒருத்தர் பாண்டிய நாடு, சேர நாடு, சோழ நாடு, அடுத்து பாண்டிய நாட்டில் பாணபத்திரன் அப்படிங்கிற ஒரு புலவர் இருந்தார். அவர் இசை பாடக்கூடியவர், மிகச்சிறந்தவர். தேவாரம் பாடுவதா, பண்ணிசைத்து பாடுவதா, எல்லா தேவர்களையும் பாடுகின்ற ஆற்றல் மிக்கவர். சிவபெருமானை பாடுகின்ற தன்மை உள்ள முருகி பாடுவார். சிவபெருமான் அப்படி மயங்கி கீழே வந்துடுவார். அவர் சாதாரண ஒரு புலவர்.
அந்த பாணபத்திரனுடைய அந்த இசைக்கு மயங்கிய அவர், பாணபத்திரன் மிகவும் ஏழ்மை, சாப்பிடுவதற்கே வழி இல்லை. இறைவா, ஒவ்வொரு நாளும் உன்னை துதித்து பாடிக்கொண்டே இருக்கின்றேன், ஆனால் என் குடும்பத்தில் வறுமை வாட்டுகின்றது. நான் இசை மழையில் நனைகின்றேன், அதுதான் எனக்கு உணவாக இருக்கின்றது. உணவு கிடையாது, அந்த இசைதான் உணவாக இருக்கின்றது. நான் தாங்கிக் கொள்வேன் என்னுடைய குடும்பத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவருடைய கவலையை சொல்லும்போது சிவபெருமான் ஏற்றுக்கிட்டார். என்னுடைய பக்தனுக்கா இப்படி ஒரு நிலைமை, யார் யாரெல்லாம் எப்படியோ இருக்கிறார்கள், உண்மையாக பாடக்கூடிய பாணபத்திரா நீ ஏன் இவ்வாறு இருக்க வேண்டும் என்று அவர் கனவில் தோன்றி, பாணபத்திரா நீ இப்ப எங்க போற அப்படின்னா சேர நாட்டுக்கு போறேன், திருவஞ்சை களத்துக்கு போறேன், அங்க சேரமானங்கிற ஒரு அரசர் இருக்காரு, அவர் போய் பார்த்துட்டு வா. ஐயா நீங்க சொன்ன எப்படிப்பா, நான் எப்படி தெரியும் அவருக்கு, இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேன், சாமி சொன்னாருன்னா அவர் நம்புவாரா? நம்ம ஒரு கடிதம் சொல்லுவாங்க இல்லையா, சிபாரிசு லெட்டர் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி நீங்க ஏதாவது எழுதி கொடுங்க. பெரிய ஆளை பார்க்குற போது நான் தெரியாது இல்லையா, வாப்பா திருமுகம் சொல்லுவாங்க, அதான் கடிதம். அனுப்புனர் சிவபெருமான், பெருனர் சேரமான் நாயனார், கடிதம் தர வருகின்றவர் யாருன்னா பாணபத்திரன் புலவர், சிறந்த பாடகர் அப்படின்னு ஒரு கடிதம் கொடுக்குறார். அதான் திருமுகம் சொல்லுவாங்க. இதை பார்த்த உடனே அவர் தெரிஞ்சிருவார். கீழே திருச்சிற்றம்பலம் சைன், சிவபெருமானுடைய சைன் எழுதி கொடுக்குறார். அந்த ஓலை கொண்டுட்டு போறார். நேரா அந்த சேர நாட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் சாதாரண ஒரு புலவர் ஒரு பார்த்த உடனே வியப்பா பார்க்குறாங்க. நேரா போய் நான் இந்த மாதிரி பாண்டி நாட்டிலிருந்து வர்றேன், அந்த பாண்டி நாட்டினுடைய அரசவையில் நான் பல பாடல்களை பாடியிருக்கின்றேன். அங்கே இருக்கின்ற திருவாலவாய் அப்படிங்கிற அந்த ஊரில் இருக்கின்ற சிவபெருமானை வணங்கிவிட்டு தான் வருகின்றேன். இந்த திருமுகம் ஓலை சிவபெருமான் எனக்கு தந்தது, நீங்கள் இதை படித்து பாருங்கள் என்று அதை தருகின்றார். அவருக்கு புரிந்துவிட்டது. ஓலை பார்த்த உடனே சிவபெருமானா உன்னுடைய கனவில் தோன்றி இதை கொடுத்தார், எனக்கு அவர் வரல, உன்னுடைய கனவு வந்திருக்கார் அப்படின்னா நீ எப்படி வந்து அந்த ஆளை பார்க்குறாரு, சாதாரண ஆள் கிடையா, நீயும் இறைவன் தான். காலில் விழுந்துட்டார். நான் ஏழை பிச்சைக்காரன், எனக்கு எதுவுமே இல்லை, அரசனே, எமக்கு கிடைக்காத பாக்கியமெல்லாம் இறைவன் உனக்கு கொடுத்திருக்கார், அப்ப நீ கடவுள் தானே, என்ன வேணும் எழுதி கொடுக்குற அந்த பாட்டுல, உனக்கு உணவு வேண்டுமா, உடை வேண்டுமா, பொன்னும் பொருளும் வேண்டுமா, நவமணிகள் வேண்டுமா, முத்து வேண்டுமா, பல வகையான செல்வங்கள், அத்தனை செல்வங்களை எடுத்துட்டு வாரங்க.
அந்த ஊரில் இருக்கின்ற மக்கள் யார் இருக்காங்களோ அமைச்சரை கூப்பிட்டு, இந்த பாணபத்திரனுக்கு வாழ்நாள் முழுவதும் இதற்கு மேல் வறுமை இருக்கக்கூடாது, வாழ்நாள் முழுவதும் அள்ளி கொடுங்க. எல்லாரும் அள்ளி கொடுத்தாங்க. இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு, நீ போகும்போது இந்த யானை மேலே ஏறி தான் போகணும், எனக்கு யானை கிடையாது, நீயும் யானையில தான் போகணும். அவரு கண்ணீர் மல்க அழுது, நான் இறைவனிடம் இத்தனை நாட்களாக இருந்த இந்த அன்புக்கு இசை பாடியதற்கு இவ்வளவு பொருளா, எதிர்பார்க்காத அளவுக்கு கடவுளை சேரமான் வடிவிலே நான் பார்க்கின்றேன். இதுதான் அள்ளி கொடுக்கின்ற தன்மை. சேர நாடு மலை நாடு, கொடைவளம் உள்ள நாடு, தானம் தர்மம் மிகுந்த நாடு என்பதை இங்கே சேர மன்னன் உணர்த்தி விட்டான் என்ற செய்தி கேட்ட உடனே மனம் குழைந்து அழுது புலம்பி ஆனந்த கண்ணீர் பெருக எல்லா பொருளையும் பெற்று வேண்டுமென்ற அத்தனை பொருளையும் பெற்று அவருடைய நாட்டிற்கு திரும்புகிறார். இப்பொழுது சேரமான் மன்னன், அவருக்கு இன்னொரு பேர் கழற்றிற்று அறிவார் அப்படின்றது பிற உயிரினங்கள் பேசுகின்ற அந்த வார்த்தைகள் அவருக்கு புரியும். காரணம் என்றால் தான தர்மங்கள் மக்களுக்கல்ல, பிற உயிரினங்களுக்கு செய்த காரணத்தினால்தான் அந்த பெயரை பெற்றார். இப்பொழுது சேர நாட்டிலிருந்து எங்கே வருகின்றார்? நேராக நான் யாரை பார்க்க வேண்டும்? சுந்தரரை பார்த்து விட்டேன். மீண்டும் சுந்தரரை பார்த்து அந்த பாண்டி நாட்டுக்கு போக வேண்டும். அங்கிருக்கின்ற திருவாலவாய் என்ற அந்த கடவுளை வணங்க வேண்டும். சுந்தரரை மீண்டும் திருவாரூருக்கு சென்று அழைத்து கொண்டு நாம் இருவரும் எங்கே போறோம்? பாண்டி நாட்டுக்கு போறோம். இப்போ சோழ நாட்டிலிருந்து சுந்தரர் வருகிறார், சேர நாட்டிலிருந்து சேரமான் மன்னர் வருகின்றார். யாரை பார்க்க? பாண்டி நாட்டு சென்று பாண்டிய மன்னரை பார்த்து திருவாலவாய் அந்த கடவுளை வணங்கி கொண்டு அங்கிருக்கின்ற கோயில் என்ன சிவன் கோயில் இருக்கின்றோ அத்தனை கோயிலுக்கு சென்று ராமேஸ்வரம் சென்று ஒவ்வொரு பகுதியில் சோழ நாட்டில் என்னென்ன கோயில் இருக்கின்றதோ அத்தனை திருமறைக்காடு போன்ற சிறப்பான அந்த ஸ்தலத்துக்கு, சிவன் ஸ்தலத்துக்கெல்லாம் சென்ற பின்னால் இப்பொழுது இறுதியான நேரம் வந்துவிட்டது. அவர் சுந்தரர் சொல்கிறார், சேரமான், உன்னுடைய நாட்டு மக்கள் உனக்கு வேண்டி இருப்பாங்க, சரி நான் என்னுடைய நாட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்த உடனே அவருக்கு எல்லை அடங்காத மகிழ்ச்சி. சோழ நாட்டுக்கு வந்துட்டேன், பாண்டிய நாட்டுக்கு போயிட்டேன், எல்லாம் சிவபெருமானுடைய ஸ்தலங்களுக்கு போய் வணங்குறதுனால எனக்கு இதுக்கு மேல போதும், இந்த வாழ்நாள் இதுக்கு மேல போதும் அப்படிங்கிற மன மகிழ்ச்சியுடன் திரும்பி தன்னுடைய நாட்டுக்கு வராரு. அந்த பின்னால கொஞ்ச நாளைக்கு பின்னால சுந்தரருக்கு தோணுது, அன்னைக்கு திருவஞ்சை களம் போகும்போது எனக்கு மனசு எவ்வளோ அமைதியாக இருந்தது. அந்த மன்னனுடைய மனசு எவ்வளோ வெள்ளை மனம் கொண்டது. எந்த ஒரு பாவம் புண்ணியம் அறியாம எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் பாதுகாக்கின்ற தன்மை யாரிடம் உண்டென்றால் சேர மன்னனிடம் உள்ளன்ற செய்தி உணர்ந்த உடனே அப்படிப்பட்ட மன்னனுடைய நினைவு வந்துவிட்டது. மீண்டும் ஒரு முறை நான் யாரை பார்க்க வேண்டும், அந்த சேர மன்னனை பார்க்க வேண்டும் என்று சுந்தரர் மீண்டும் திருவஞ்சைக்களம் வருகின்றார். இறைவனை தரிசித்து விட்டு அவருடைய இல்லத்துக்கு வருகின்றார். இல்லத்தில் அமர்ந்து கொண்டு பேசுகிறார்கள். சுந்தரா, நான் இறைவனை இங்கே பார்த்து விட்டேன், இதற்கு மேல் எனக்கு என்ன வேண்டும் என்று பேசுகின்ற பொழுது இப்பொழுது சிவபெருமான் நினைத்தார், சுந்தரரை மேலே அழைத்து வாருங்கள். யாரை அனுப்புகிறார்? இந்திரரை அனுப்புகின்றார். இந்திரர் தன்னுடைய கணங்கள் அவர்களெல்லாம் அழைத்து கொண்டு இந்த சேர நாட்டுக்கு வருகிறார்கள். யாருக்கு சொல்றாங்க? யாரை பார்த்து? சுந்தரரை பார்த்து. சுந்தரா, உனக்கு இன்னும் மோட்சம்தான், இதுக்கு மேலே நீ இருக்க வேண்டியதில்லைப்பா, நீ மேலே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஐராவத யானை அப்படின்னா வெள்ளை யானை, அந்த வெள்ளை யானையை அனுப்பி யார் கொண்டு வர்றாரு? அந்த வெள்ளை யானை யாரிடம் இருக்குன்னா எப்பவுமே இந்திரர்கிட்ட தான் இருக்கும். அந்த இந்திரர் அந்த வெள்ளை யானையை அழைத்து வந்து சுந்தரர் கொடுத்து ஏறுப்பா போலாம், இந்த சொர்க்கம் போறது கண்ணுக்கு முன்னால் பார்க்கறாரு. யார் பார்த்துட்டு இருக்காரு? சேரமான் மன்னன் பார்க்கிறாரு. எனக்கு முன்னால் ஒருத்தர் சொர்க்க சொர்க்கத்துக்கு போறாரு, இவர் புண்ணியம் பண்ண ஒருப்பா. சிவபெருமானே அங்க போய் பார்க்கிறாரு. இவர் பார்க்க போல, அவரை கூட்டு போறதுக்கு வந்திருக்காரு. யார் அனுப்பியிருக்காரு? இந்திரர் அனுப்பியிருக்காரு. ஏறு வெள்ளை யானை மேல ஏறுன்னு சொன்ன உடனே இவருக்கு தாங்க முடியல. சேரமானனுக்கு பொறாமை அல்ல, அவரை பார்க்கணும்னு ஆசை, எப்படியாவது பார்க்கணும்னு ஆசை இல்லை. அவர்கிட்ட ஒரு வெள்ளை குதிரை இருந்தது. இவர் மேல போறாரா? போட்டி இல்லை, பொறாமை இல்லை, இறைவனை நான் பார்க்கணும்னு சொல்லி அந்த வெள்ளை குதிரையுடைய காதுல போய் நமச்சிவாய ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதுறாரு. நமச்சிவாய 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 சொல்ற அந்த குதிரை அப்படியே பறந்து மேல போகும். யானை போறதுக்கு முன்னாலே குதிரை போய் மேல சேர்ந்துருச்சு. அங்க போ சிவபெருமான் கேட்கிற, உன்னை வர சொல்லவே இல்லையே, உன்னை யார் வர சொன்னது? நான் கூப்பிட்டேன், நாம நான் வர சொன்னது சுந்தரரை. அதுக்கு தான் இந்திரர் மூலமாக அந்த ஐராவத யானை அனுப்பி அவர் வர சொன்னேன். நீ எதுக்கு வந்தேன்னு கேட்டார். ஐயா, நான் இந்த யானையை பார்த்து வரல, இதுக்கு மேல இந்த நில உலகம் வேண்டாம் எனக்கு, உங்களை பார்க்கணும், உங்களுக்கு பாதுகாவலாக ஏவலாளியாக இங்கேயே இருக்கேன்னு அப்படின்னாரு. சரி, எங்கே இப்போ சுந்தரர் எங்கேன்னா? சுந்தரர் பின்னால் வர்றாரு. ஏப்பா முன்னால் உனக்கு தானே யானையை கொடுத்து விட்டேன், நீ வராம இவர் வந்திருக்காருன்னா? எனக்கு மேல பக்தி அதிகப்பா அவரு. எவ்வளவு பாருங்க, எனக்கு மேல பக்தி அதிகம் அவனு. அவரு சிதம்பரத்துக்கு வந்தாரு.
அடுத்தது என்னை அழைச்சிட்டு பாண்டி நாட்டுக்கு கூட்டு போனாரு. அங்கே திருவாலவாய் அந்த கோயிலுக்கு போனாரு. இவர்னால எல்லா கடவுளையும் நான் பார்த்துக்கிட்டேன், ஆனா இதுக்கு மேல உங்களிடம் வந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு ஏதோ பார்த்து செய்யுங்களேங்கிற மாதிரி கொடுத்துருங்க அப்படின்னாரு. அப்புறம் அந்த சேரமான் சொன்னாரு, இப்ப நான் எழுதுறேன் என்னன்னா திருஞான உலா, இங்க கைலாயம், கைலாயம் திருஞான உலாங்கிற ஒரு பாடலை அங்கேயே ஏற்றி பாடுறாரு கைலாயத்துல. சிவபெருமானை பார்த்த பின்னால நான் எழுதி பாடியிருக்கேன், ஏதோ தப்பு இருந்தா திருத்துங்க அப்படிங்கிற மாதிரி பாடின உடனே சிவபெருமான், என்னய்யா அந்த ஸ்பாட்ல எல்லாம் எழுதுற, வந்த உடனே கவிதை எழுதுற, நான் இத்தனை நாள் மனசுல என்ன நினைச்சிருக்கேனோ அதை வந்து கைலாய திருஞான உலான்னு சொல்லி பாடல் எழுதியிருக்கேன், நீங்க படிங்கன்னாரு. படிச்ச உடனே சுந்தரர் தான் பாடுறாருன்னு நினைக்கிறேன், பாணபத்தர் தான் பாட நினைக்கிறேன், ஆனா சேரமான் நாயனாரே இப்படியெல்லாம் பாடுறீங்களே, நீங்க முதல்ல வந்தது சரிதான் அப்படின்னு அவருக்கு சொர்க்கத்துல நீ இங்க இருந்துக்குப்பா சுந்தரா, நீ எங்க இருக்கன, நீ இங்க இருக்குப்பா. சுந்தரர் உங்களுக்கு தான் நண்பரா, எனக்கு நண்பர் தான், நீங்க சொன்னப்பனால நானும் நண்பர் ஆயிட்டேன். சிவபெருமான் சொன்னாரு, நம்ம மூணு பேரும் நண்பர் தான், நான் கடவுள், நீங்கள் அடியார்கள் அல்ல. எப்போ பிற உயிர்கள் மேல் உனக்கு அன்பு வந்ததோ அன்னைக்குமே கடவுளாயிட்ட. ஐந்தறிவு படைத்த, ஓரறிவு படைத்த, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, எல்லா உயிர்கள் மேல உனக்கு அன்பு வந்தது பாருங்க. யாருமே பசி பட்டினியோடு இருக்கக்கூடாது என்ற ஒரு மனிதன் நினைத்து விட்டால் அவன் கடவுளாக மாறுகின்றான். பொறாமை இல்லாமல் இருந்தால் அவன் கடவுளாக மாறுகின்றான். எல்லா குணமும் இருக்கின்றது. அதனால்தான் உன்னுடைய மக்கள் மீண்டும் உன் அரசாட்சி வர வேண்டும் என்று. ஆனால் அந்த சேர நாடு உன்னை பெற்றதற்கு அந்த நாடு கொடுத்து வைக்க வேண்டும். இத்தனை நாள் வாழ்ந்துட்ட, இதுக்கு மேல நீங்க உங்களுக்கு எப்போ எல்லா காலமும் சொர்க்கம்தான் என்று சொல்லி சுந்தரரும் அவர் மூன்றும் பேரும் அங்கே அமர்ந்து கொண்டு திருக்கைலாய அந்த கடவுளை வணங்கி கொண்டு சொர்க்கத்தில் பதவி பெற்றார்களாம். இதுதான் உண்மையான ஸ்தலமாக, கைலாயத்தினுடைய ஸ்தலமாக இருந்து ஆசி பெற்ற மன்னர் என்றால் அவன்தான் சேரமான் மன்னன். இப்படிப்பட்ட அந்த மன்னனை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இப்படியும் வாழ்ந்திருக்காங்களாம் அப்படிங்கிற செய்தி கேட்ட பின்னால் இன்றைய இந்த பிரதோஷ நாளில் எல்லா ஊர்களிலிருந்து வந்து இந்த பூஜையில் கலந்து கொண்டு, அபிஷேகத்தில் கலந்து கொண்டு, பஜனை பாடலை பாடிக்கொண்டு, நம்முடைய உள்ள முருக பாடி அன்பை நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த திரு சிவராஜ் அவர்களுக்கும் திரு வசுமதி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் அன்பான நன்றி கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி.